பிரபஞ்ச பெருவெளியில் எத்தனையோ கோள்கள் இருப்பினும் பூமி தாயே பல கோடி உயிரினங்களை வரவேற்கிறது. அத்தகைய இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடப்படும் பொங்கல் திருநாளிற்கு உங்கள் அனைவரையும் காணொளி காட்சி வாயிலாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
வணக்கம், என் பெயர் ஜே ஜானவி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறு. நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதல் பலனை செலுத்துகிற அறுப்புக்கால பண்டிகையையும் வருஷ முடிவிலே நீ வயலில் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தியில் இன்பம் நிறைந்தது. பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தியில் இன்பம் நிறைந்தது. இயேசு வருகின்றார், கரைகள் குறைகள் கவலை போக்க இயேசு வருகின்றார். வளமை இனிமை வாழ்வு சேர்க்க உணவு வருகின்றார். இயேசு வருகின்றார், கரைகள் குறைகள் கவலை போக்க இயேசு வருகின்றார். வளமை இனிமை வாழ்வு சேர்க்க உணவு தருகின்றார். பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தியில் இன்பம் நிறைந்தது. பொங்கல பொங்கல் எங்கும் முழங்கிட புதிய வாழ்வு புலர்ந்தது. மங்களம் தங்கிட இறை மகன் வரும் பந்தியில் இன்பம் நிறைந்தது.
இயற்கையின் அழகினை வியக்கும் மழலை மொழியில் எடுத்துரைக்க வருகின்றனர் நம் பள்ளியின் மழலையர் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை மாணவர்கள்.
என் பேர் நன்னனாசி. நான் பொங்கல் பாட்டு பேசுறேன். தை மாதம் பொங்கல் ஆகும். அன்று புது பானைகள், பட்டு அரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கல் வைத்து சூரியனுக்கு நன்றி சொல்லுவாங்க. பொங்கலோ பொங்கல். பொங்கலுக்கு நல் வாழ்த்துக்கள். Thank you. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தற்போது நம் உழவர்களை பற்றி பேச வந்துள்ளேன்.
நம் நாடு விவசாய நாடு. விவசாயம் நம் நாடு முதுகெலும்பு. விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். நாம் உண்ணும் உணவை அளிப்பவர்கள் விவசாயிகள். நமக்காக மிகவும் கடினமாக வேலை செய்வார்கள். உணவின்றி உணவில்லை, உணவின்றி உணவு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் மாதேஷ். பொங்கல் பண்டிகை என்பது உழவர் திருநாள், தமிழர் திருநாள். உழவுக்கு உறுதுணையாக இருந்த சூரியன், கால்நடைகள் மற்றும் பிற உயிர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் என்று மூன்று நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் திருநாள் எங்கள் பொங்கல் திருநாள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராமா. நான் உங்களை முன்னால் பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மண்புழு. மண்புழு இனங்கள் நம் விவசாயி நண்பன். மண்புழுக்கு இருக்கு நம் மண்ணை வளப்படுத்தும் ஆற்றல் உள்ளது. நம் இந்தியாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மண்புழு இனங்கள் உள்ளன. மண்புழு சுழாந்துட்டே போகும். அது வழியா நீரும் நைட்ரஜனும் உள்ள நுழைஞ்சு நம்ம நிலத்தை உயிர்ப்புடன் வச்சிருக்கும், பூமியை சுவாசிக்கும். அதனால அதிக அளவுல தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. உப்பு தின்றவன் உப்பு தின்றவன் தண்ணீர் குடிப்பான். அப்படி என்றால் ரசாயன உப்பு தின்ற நிலம் அதிக அளவில் தண்ணீர் குடிக்கும்.
எனவே
எனவே
ரசாயன
தவிர்த்து நம் விவசாய நண்பனாகிய மண்புழுவை பயன்படுத்தி நம் மண்ணை காப்போம். நன்றி.
ஏழ்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏழ்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெத்தி வேர்வை சிந்தினோமே முட்டு முட்டாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக. நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடிச்சு பதற நீக்கி கூச்சி வைப்போம் முட்டு முட்டாக. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
மாரியெல்லாம் சூரியனாலே பயிர் பூப்பதும் காய்ப்பதும் மாலையனாலே நம்ம சேமம் முறை நாம் முழுதும் உழைப்பதனாலே நம்ம நம்ம தேசம் எல்லாம் செழித்திருது நம்ம கையாலே.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வில்லுப்பாட்டு என்பது தமிழர் கலை வடிவங்களில் ஒன்றாகும். வில்லின் துணை கொண்டு பாடப்படும் பாட்டு வில்லுப்பாட்டு. பொங்கல் விழா கொண்டாட்டத்தினை சிறப்புடன் வில்லுப்பாட்டில் பாடலுடன் இசையோடு கூறிச் செல்வது சிறப்பம்சம். அதிலும் நம் மாணவர்கள் சமூக விழிப்புணர்வுக்காக பயன்படுத்துவதுடன் நம்முடைய பாரம்பரிய கலைக்கும் உயிரூட்டி உள்ளனர். அவர்கள் பாடும் வில்லுப்பாட்டினை அகமகிழ கேட்போம்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சந்தர்ப்பம் என்று சொல்லியே வில்லினில் பாட அம்மா, வில்லினில் பாட வந்தருள்வாய் மகளே. ஆனந்தத்தோடு ஏழு சந்தங்களும் மேளத்தோடு, ஆனந்தத்தோடு ஏழு சந்தங்களும் மேளத்தோடு வந்தருள்வாய் கலை மகளே.
முதல்ல நம்ம தமிழ் தாய்க்கு ஒரு வணக்கம் சொல்லிடுவோமா?
தாய் கொடுத்த தமிழமுதே தை பொங்கல் வருகவே வருக வருக வருகவே, வாயிக்க வாழ்த்துரைக்க வளம் மிக தருகவே தருக தருக தருகவே. நீயும் நானும் நேசமெனும் நெஞ்சத்திலே இணைகவே நெஞ்சத்திலே இணைகவே, நினைவெல்லாம் செயலாகும் சக்தி வளம் பெருகவே சக்தி வளம் பெருகவே.
தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவினை பற்றி தரணிக்கெல்லாம் எடுத்து சொல்வதற்கு M C C campus பள்ளி மாணவிகளாகிய நாங்கள் இங்கு கூடியுள்ளோம்.
பழையன கழிதல் புதியன புகுதல் என்பது போகி பண்டிகையாகும். நம் வீட்டில் உள்ள தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுவது மட்டுமல்லாமல் நம் மனதில் உள்ள தேவையில்லாத எண்ணங்களையும் தூக்கி போட்டு முழுமையான பொங்கலை கொண்டாடுவோம். வெளியில் உள்ள மாசுக்கள் எதுவும் நம் உடம்பில் சேராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? வெளியே போனால் முகக்கவசம் கட்டாயம் போடுவோம்.
போடுவோம் போடுவோம்,
சமூக இடைவேளை விட்டு நிற்போம்.
நிற்போம் நிற்போம்,
பொது இடங்களில் கூட்டம் கூடுவதை தவிர்ப்போம்.
தவிர்ப்போம் தவிர்ப்போம்,
கை கால் விரல்களை சுத்தப்படுத்துவோம்.
சுத்தப்படுத்துவோம் சுத்தப்படுத்துவோம்.
இதையெல்லாம் செய்தால்தான் புகையில்லாத போகியை கொண்டாடுவோம்.
போகி பொங்கல் கொண்டு வரும் புது பொங்கலே வருக, புது பொங்கலின் இனிமையில் அனைவரும் மகிழ, புது மஞ்சள் புது கரும்பு புத்தாடைகள் அணிக, புது மரம் தை பிறக்க புதுமைகள் சிறக்க.
அப்பா அப்பா, பொங்கலை எதுக்காக கொண்டாடுறோம்?
இது தெரியாதா உனக்கு? இப்ப சொல்றேன் கேளு.
மழை பொழியும் மழை பொழியணும் மண்ணு வளம் பெற, பொதி பொதியா விளையணும் மக்கள் வளம் பெற. மழை பொழியணும் மழை பொழியணும் மண்ணு வளம் பெற, பொதி பொதியா விளையணும் மக்கள் வளம் பெற. உழவன் மனசு செழிச்சது போல் உலகம் செழிக்கணும், அதற்கு உறுதுணையா இருந்தவர்க்கு நன்றி சொல்லணும். உழவன் மனசு செழிச்சது போல் உலகம் செழிக்கணும், அதற்கு உறுதுணையா இருந்தவர்க்கு நன்றி சொல்லணும்.
இப்படியெல்லாம் செழித்து வளர உறுதுணையாக இருக்கும் சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்வதுதான் இந்த பொங்கல் விழா கொண்டாட்டம். உற்றார் உறவினரோடு ஒன்றிணைந்து ஒன்று கழித்து கொண்டாடதான் இந்த பொங்கல் விழா.
இரண்டாம் நாளான மாட்டுப் பொங்கலை எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா? மாடுகளுக்கெல்லாம் கொம்புகளை சீவி சீவி,
சீவி சீவி,
வண்ணம் பல தீட்டி தீட்டி, பூவும் தலையும் சூட்டி சூட்டி,
தீட்டி தீட்டி, சூட்டி சூட்டி,
கழுத்திலே மணி கட்டி கட்டி, இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு பொங்கல், தேங்காய், பழங்கள் படைத்து வழிபடுவர்.
கட்டி கட்டி, பண்ணி பண்ணி காணும் பொங்கல்னா என்னக்கா? சொல்லுங்களேன், அதையும் கேட்போம்.
அட, இது தெரியாதா உனக்கு? சொல்றேன் கேளு. உற்றார் உறவினர் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று காண்பதுதான் காணும் பொங்கல்.
ஆஹா!
அது மட்டுமா, சுற்றுலா தலங்களுக்கு சென்று பொழுதை கழிப்போம்.
தைத்தை என்று சிறுவர் சிறுமி தாளம் போட, தாத்தா பாட்டி கையில் இருந்த கரும்பை பறித்தோட. தைத்தை என்று சிறுவர் சிறுமி தாளம் போட, தாத்தா பாட்டி கையில் இருந்த கரும்பை பறித்தோட. பொங்கல் வந்தது, பொங்கல் வந்தது, புதுமையான பொங்கல் வந்தது, பொங்கல் வந்தது, பொங்கல் வந்தது, புதுமையான பொங்கல் வந்தது.
இப்படியாக இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு இதை போற்றும் விழாதான் பொங்கல் விழா. இதை நாம் நன்றாக புரிந்து கொண்டு பொங்கல் விழா கொண்டாட வேண்டும்.
வாழியவே பல்லாண்டு காலம், எல்லோரும் பல்லாண்டு வாழியவே. பெரியோருக்கும் சிறியோருக்கும் எங்கள் நன்றி புதியதாக வாரிய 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 வாரியவே. ஆ, ஓ, நன்றி.
மயிலினம் தோகை விரித்து ஆடினால் மழை பொழியவிருக்கிறது என்ற அறிகுறி. மழை பொழிந்தால் உழவு செழித்து வளரும். நம் பள்ளியின் மயில் ஒன்று தன் தோகையை விரித்து ஆடவிருக்கிறது. மழை மும்மாரி பொழியட்டும், உழவு செழிக்கட்டும், உழவர் மனம் மகிழட்டும். பொங்கலோ பொங்கல்.
அருளிலஞ்சி வேல தமக்கு ஒரு பெண்ணை கொடுத்தோம். ஆதி.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீரம் நிறைந்த மண்ணில் வெற்றிகள் பெருகட்டும். உழைக்கும் மக்கள் வாழ்வில் புன்னகை என்றும் நிலைத்திருக்கட்டும். கலையோடும் கலாச்சாரத்தோடும் பின்னி பிணைந்தது நம் தமிழரின் வாழ்க்கை. இதை நாம் மறக்க முடியாது. இதன் அடிப்படையில் நீங்கள் கண்டு மகிழுங்கள். கலைகளின் உயிர் அக்கறையாய் திகழும் சிலம்பக் கலையின் காட்சியைப்படுத்த வருகிறார்கள் நம் பள்ளி மாணவர்கள்.
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க, உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க, இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க.
என்ன பிரின்ஸ், காலங்காத்தால தமிழ்ல பாட்டு பாடிக்கிட்டு இருக்கே, ஒரே கொண்டாட்டமோ?
அப்படிலாம் இல்ல ஜஸ்வினா, நம்ம தாய்மொழி தமிழ் மொழி தானே. அது மட்டும் இல்ல, இப்ப தமிழர் திருநாள் வேற வரப்போகுது. அதனால தான் தமிழர் திருநாளை பத்தி தமிழ்ல பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா பிரின்ஸ், உனக்கு தமிழர் திருநாள் பத்தி எல்லாமே தெரியுமா?
ம், அப்படிலாம் இல்ல ஜஸ்வினா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். சரி, உனக்கு தமிழர் திருநாளை பத்தி எல்லாமே தெரியுமா?
இல்ல பிரின்ஸ், எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். எனக்கு கொஞ்சம் எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓ அப்படியா ஜஸ்வினா? சரி ஜஸ்வினா, நம்ம ஒண்ணு பண்ணலாம். உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லு, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அப்ப தமிழர் திருநாளை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இது நல்லா இருக்கு பிரின்ஸ்.
ஜஸ்வினா, தமிழர் திருநாள்னு சொன்ன உடனே உனக்கு எது நினைவுக்கு வரும் சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு முதல்ல இனிப்பான பொங்கல், அதுக்கப்புறம் தித்திப்பான கரும்பு, புது ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் பிரின்ஸ்.
நீ சொன்ன எல்லாமே சரிதான். இதுல மிகவும் முக்கியமான ஒண்ணு இருக்கு, என்னன்னா அது விவசாயம்.
ஐயோ, நான் மறந்துட்டேனே பிரின்ஸ்.
ஜஸ்வினா, நீ மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே விவசாயத்தையும் விவசாயிகளையும் மறந்துடுறோம்.
சரி பிரின்ஸ், பொங்கலுக்கு முன்னாடி போகின்னு ஒரு பண்டிகை வரும்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லேன் கேட்போம்.
அது என்னன்னா, பொங்கலுக்கு முன்னால அந்த விழாவுக்கு தயார் செய்யற விதமா பழசையெல்லாம் எரிச்சிட்டு அன்னைக்கு வீடே புதுசா காட்சி அளிக்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
ஆமா பிரின்ஸ், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். அது சரி, உங்க வீட்ல எப்படி பொங்கல் வைப்பாங்க?
குக்கர்ல தான் வைப்பாங்க, அதுவும் வீட்டுக்குள்ளதான் வைப்பாங்க.
அப்படியா பிரின்ஸ், எங்க வீட்லலாம் எங்க பாட்டி வெளியில கோலம் போட்டு கரும்பு கட்டி பொங்கல் பானையில தான் பொங்கல் வைப்பாங்க.
ஓ அப்படியா ஜஸ்வினா? உங்க வீட்டுல எல்லாம் பொங்கல் கொண்டாடுவீங்களா?
என்ன பிரின்ஸ், கேட்டுட்ட மத வேறுபாடு எதுவுமே இல்லாம எல்லா தமிழர்களும் சேர்ந்து கொண்டாடுறது தானே தமிழர் திருநாள். நம்ம எல்லாம் தமிழர்கள் தானே?
ஆமா ஆமா ஜஸ்வினா, நீ சொல்ற எல்லாமே சரிதான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஊர் மதுரை தானே? அங்க ஜல்லிக்கட்டு ரொம்ப பிரபலமாமே, அத பத்தி கொஞ்சம் சொல்ல.
ஆ சொல்றேன் ஜஸ்வினா. ஜல்லிக்கட்டுனாலே மதுரையில அலங்காநல்லூர் பாலமேடு தான். ஜல்லிக்கட்டுல மாடு அடக்குறவரை வீரரா போட்டுறாங்க. இத பத்தி நம்ம தமிழ்ல ஏறுதழுவுதல்ல படிச்சிருக்கோம்ல, மறந்துட்டியா?
இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மஞ்சு விரட்டு, அதுக்கப்புறம் மாடு பிடித்தல் அப்படின்னு நிறைய பேர் கூட இருக்குல்ல.
ஆமா ஜஸ்வினா.
இது மாட்டு பொங்கல்னா என்னது ஃப்ரெண்ட்ஸ்?
நல்ல கேள்வி ஜஸ்வினா. எனக்கும் இத பத்தி சரியா தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன் கேளு. தமிழர்கள் உழவர்களையும் அவங்களுக்கு உதவுற மாடுகளையும் வணங்கி சிறப்பிக்கிற விழாதான் மாட்டுப் பொங்கல். அன்னைக்கு மாட்டுக்கு பொங்கல் படைப்பாங்க.
ஓ சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். இது உழவர் திருநாள்னு சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா ஜஸ்வினா, இப்ப உனக்கு பொங்கலை பத்தியும் மாட்டு பொங்கலை பத்தியும் நல்லா தெரிஞ்சுதா?
ஓ நல்லா தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ்.
சந்தேகம் ஜஸ்வினா, எங்க ஊர்ல காணும் பொங்கலே கிடையாது, சென்னையில தான் கொண்டாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அத பத்தி கொஞ்சம் சொல்லேன் கேப்போம்.
சொல்ற கேளு ஃப்ரெண்ட்ஸ். காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் அவங்கவங்க உறவினர்களை பார்க்க வேற வேற ஊர்ல இருந்து சென்னைக்கு வருவாங்க. அன்னைக்கு நகரத்துலயும் டவுன்லயும் சும்மா கூட்டம் அல மோதும் தெரியுமா? எங்க ஊர்லயும் இது கிடையாது. நானும் சென்னைக்கு வந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ அப்படியா ஜஸ்வினா, இன்னைக்கு நம்ம பேசுனதுல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆரம்பிச்சு காணும் பொங்கல் வரைக்கும் இந்த பொங்கல் திருநாள் ரொம்ப சிறப்பா நடைபெறுதுல. ஆனா இந்த வருஷம் நம்ம பள்ளியில இந்த கொரோனாவால நம்மளால இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடவே முடியல. அப்படி நம்ம ப- பள்ளியில கொண்டாடி இருந்தா எவ்வளவு சிறப்பா இருந்திருக்கும். இந்த பொங்கல் திருவிழாவை நம்ம பள்ளியில கொண்டாடுறதுக்கு இந்த கொரோனா சீக்கிரமா போகணும்னு இறைவனை தானே நம்ம பிரார்த்திக்கணும்.
கண்டிப்பா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி, நம்ம பேசி பேசி நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கோம். வகுப்புக்கு நேரமாச்சு, வா போலாம்.
போலாம்.
வணக்கம். புது பொங்கல், புது கரும்பு, புது பானை, புத்தரிசியோடு புதிய வகை தொற்றும் தொற்றி வருகிறது இப்பொங்கலில். பொங்கலுக்கு முன்னே பொங்கி வரும் போகியில் வீட்டோடு சேர்த்து உள்ளங்கைகளையும் சுத்தம் செய்வோம். உழவுக்கு வந்தனை செய்தோம். உழவன் அறுவடை செய்த நெல்லை மழையில் நனையவிட்டு வேதனை தந்தோம். கட்டி கரும்பாய் கரும்பு மட்டுமே இனித்தது. இனிக்கும் உறவுகளெல்லாம் சமூக இடைவெளியில் விலகி நின்று கசந்தது. பொங்கி வரும் புது பொங்கலே, இந்நிலை மாற வழி செய்து தாராயோ. தை மகளே, தரணி மீண்டும் இயல்பு நிலைக்காண பிறந்திடாயோ. பொங்கலோ பொங்கல், புது வசந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜெஃப்ரின் மேனுவல்.
பூமி கதிரவனுக்குச் சொல்கிறது நன்றி. மண்ணானது மழைக்குச் சொல்கிறது நன்றி. பறவைகள் இயற்கைக்குச் சொல்கிறது நன்றி. ஆம், ஒவ்வொரு உயிரினங்களும் ஏதோ ஒரு வகையில் இயற்கைக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த பொங்கல் விழாவினை சிறப்பிக்க காரணமாயிருந்த ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கட்டும் என்று கூறி அனைவருக்கும் நம்முடைய MCC CAMPUS மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.